மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது? விடை 1969. தமிழகத்தின் முதல் முதல்வர் யார்? விடை அண்ணாதுரை. பின்வரும் கோயில்களில் தமிழ்நாட்டின் சின்னம் எது? விடை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில். பின்வரும் எந்த மைதானம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது? விடை சிதம்பரம் ஸ்டேடியம். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள தேசிய பூங்கா எது? விடை முதுமலை தேசிய பூங்கா. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அணுமின் நிலையம் எது? விடை கூடங்குளம் அணுமின் நிலையம். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள துறைமுகம் எது? விடை காமராஜர் துறைமுகம். பின்வரும் அணைகளில் எது தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது? விடை மேட்டூர் அணை. தமிழகத்தின் மாநில பறவை எது? விடை மரகத புறா.